Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதம் முடிஞ்சு அடுத்த வருடமானது பிறந்திருக்கு. ஆமாங்க, பங்குனி மாதம் முடிஞ்சு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சித்திரையுடைய முதல் நாள். ஸோ இந்த சித்திரையுடைய முதல் நாள் வந்து தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த தமிழ் வருட பிறப்புடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரங்களையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாளுடைய சிறப்பு என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த சிறப்புகளுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. வழிபாடோடு பரிகாரமும் நான் சொல்கிறத செய்யுங்க, நல்லது நடக்கும். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய அதிசயம் நாளை நாள் நடக்குதுங்க. குருவும் சூரியனும், அதாவது குருவும் சூரியனும் நாளை நாள் சேர்க்க சேர்ந்து இருக்கிற போகிறாங்க. இது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய அரிய நிகழ்வு. இந்த நிகழ்வால் இந்த தமிழ் வருடம் ரொம்ப சிறப்பான வருடமாக பல பேருடைய வாழ்க்கையில் அமையும். பொதுவாக ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு ராசியில சஞ்சரிக்கும். இதில் அதிவேகமாக சுழலக்கூடிய கிரகம் சந்திரன் என்பது குறிப்பிடத்தக்கது. சந்திரன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதற்கு இரண்டரை நாட்கள் ஆகும். அதிகபட்சமாக ரெண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில இருப்பது சனி கிரகம் மட்டுமே. இது போல வெவ்வேறு காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய இந்த பயிற்சியால் கிரகங்கள் ஒரு ராசியில் ஒன்றாக இணைவது அற்புதமான யோகங்களையும் ஒரு சில நேரத்தில் அசுபமான யோகங்களையும் உண்டாக்கும். மிக மிக சுபிட்சமான மற்றும் சக்தி வாய்ந்த யோகம் என்று குறிப்பிடும் பொழுது குரு மற்றும் சூரியன் இணைவை கூறலாம். அதுவும் ஒரு சில ராசிகளில் குரு மற்றும் சூரியன் சேர்க்கை பல யோகங்களுடைய இணைவுக்குரிய பலன்களை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற ஒரு சேர்க்கையானது பன்னெண்டு ஆண்களுக்கு ஒரு முறை நிகழும். அது வந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி சூரியன் மீனராசிலிருந்து மேசராசிக்கு பயிற்சி ஆயிட்டாரு. மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவோடு சூரியன் வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி இணைய போகிறாரு. இது ரெண்டும் இணையக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த யோகமானது பல பேருடைய வாழ்க்கையில் இனி ஏற்பட போகுது. இது எவ்வளவு சிறப்பான கிரக சேர்க்கை மற்றும் இதனால் அதிகபட்ச பலன்கள் பெறக்கூடிய ராசிக்காரங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும். ஒன்பது கிரகங்கள்லேயே முழுமையான சுப கிரகமாக அறியப்படுவது குரு. அதே போல் கிரகங்களுடைய அரசன் என்று சொல்லப்படுவது சூரியன். இதனால தான் பன்னெண்டு ராசி கட்டத்தில் சூரியன் முதல் ராசியான மேசராசியில் அதிகபட்ச பலம் பெற்று உச்சம் அடைகிறாரு.
ஒவ்வொரு புத்தாண்டு பிறப்பிலுமே, அதாவது பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் மாத காலாண்டருடைய அடிப்படையில் சூரியன் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் புதிய ஆண்டு சித்திரை மாதம் நாளைய தமிழ் புத்தாண்டு பிறக்கும் என்று கருதப்படுது. ஒவ்வொரு ஆண்டுமே ஒரு மாதம் சூரியன் உச்சமடைந்தால் கூட குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு ஆண்டு சஞ்சரிப்பார். எனவே மேசராசியில் எப்பொழுது குரு சஞ்சரிக்கிறாரோ அப்பொழுது சூரியன் இணைவது மிகப்பெரிய சக்தி யோகத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிமூணு அன்னைக்கு குரு வந்துட்டார். இப்போ சூரியனும் நாளை நாள் வரப்போகிறாரு. ஸோ இந்த கூட்டணி பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. அதிகமான ஒளி பொருந்திய சூரியன் எந்த கிரகத்தோடு இணைந்து சஞ்சரித்தாலுமே அந்த கிரகத்தின் ஒளியை உள்வாங்கி அதன் சக்தியை இழக்க செய்வார். ஜோதிடத்தில் இது அஸ்தாங்கம் என்று கூறப்படுவதுண்டு. சூரியன் சந்திரன் இணையும் பொழுது சந்திரன் ஒளி இல்லாமல் அமாவாசை திதி ஏற்படும் என்பது குறிப்பிடப்படும். இது ஒரு எடுத்துக்காட்டு. இதற்கு விதிவிலக்கு ராகு மற்றும் குருதா. ராகுவோடு சூரியன் இணையும் பொழுது சூரியனுடைய பலம் குறைந்து போகும். ஆனால் குருவோடு சூரியன் இணையும் பொழுது இரண்டு கிரகங்களுமே அதிகமான சுபத்தன்மை பெற்று அற்புதமான பலன்களை பல மடங்கு அதிகரித்து வழங்கும். அதுதான் மெயின் விஷயமே. குரு மற்றும் சூரியன் சேர்க்கை வெவ்வேறு ராசிகளில் ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கூட குரு பயிற்சியில் சூரியன் மற்றும் குரு மீன ராசியில் ஒன்றாக இணைந்திருந்தாங்க. இந்த ஆண்டு மேசராசியில் உச்சம் பெற்ற சூரியன் குருவோடு இணைய போகிறாரு நாளை நாள். ஆனால் இந்த சேர்க்கை பதினேழு நாட்களுக்கு மட்டும்தான் நடக்கும். மே ஒன்றாம் தேதி குரு பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மீண்டும் ரிஷபராசியில் வைகாசி மாதத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டால் கூட மேசராசியில் நடக்கக்கூடிய சேர்க்கை போல சக்தி வாய்ந்ததாக இருக்காது. மேசராசியில் இருக்கும்போது தான் சக்தி அதிகம். ஸோ இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாளுடைய சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இந்த சிறப்பான சம்பவம் நடக்கக்கூடிய நாளை நாள் நாம் பரிகாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்யணும். அந்த பரிகாரம் என்னங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். நாளைய இந்த தமிழ் புத்தாண்டில் இந்த நாளில் முறையாக எளிமையாக வீட்டிலேயே எந்த மாதிரி பூஜை செய்யணும், பூஜை செய்வது எப்படி, அந்த பூஜை செய்கிறதுனால ஆண்டு முழுவதும் செல்வம் செழிக்க நாம் நாளை நாள் எதை செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்பு செழிக்க இதை செய்ய மறக்காதீங்க. வாங்க என்ன செய்யணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் நாளில் தமிழ் வருட பிறப்பானது தமிழர்களால் அவரவர் இல்லங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆங்கில புத்தாண்டு விட நமக்கு தமிழ் புத்தாண்டு மிகவும் விசேஷமான பலன்கள் உண்டு என்று சொல்லலாம். மேலும் சித்திரை முதல் நாளன்று புத்தாண்டை வரவேற்க செய்யக்கூடிய பூஜைகள் பற்றி நிறைய பேருக்கு தெரியான விளக்கம் வந்து இல்லாமல் இருக்குது. ஸோ பூஜைகள் பற்றி முறையான விவரங்களையும் அதற்குரிய பலன்களையும் தான் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறீங்க. அதனால் வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். தொடர்ந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் வருட பிறப்பு என்றாலே கனி காணுதல் என்கின்ற சடங்கு சாஸ்திரம் பின்பற்றப்படும்.
ஆண்டுடைய முதல் நாள் கனிகளை கண்ணாடியில் கண்ட பின் தான் அன்றைய நாளில் துவக்கம் இருக்கும். அப்படி இருந்தால் தான் அந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியோடு வீட்டில் செல்வ செழிப்போடு இருக்க முடியும் என்பது ஒரு நம்பிக்கை. ஸோ புத்தாண்டு பிறப்பில் முதல் நாளான நாளை நாள் வீடு முழுவதுமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் விசேஷமாக இருக்கணும். அதாவது புத்தாண்டு பிறக்கக்கூடிய முதல் நாள் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் வீடு முழுவதும் சுத்தமாக பார்க்குறதுக்கு இன்றைய நாளே வீடு முழுவதும் துடைத்து சுத்தம் செய்து பூஜை அறையை அலங்காரம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். புத்தாண்டை வரவேற்க புத்தம் புதிய கண்ணாடியும் முக்கனிகளும் அறுசுவை உணவும் உங்களிடம் இருக்கக்கூடிய பொன் ஆபரண நகைகளும் தயாராக பூஜை அறையில் வைத்து கொள்ள வேண்டும். புத்தம் புதிய கண்ணாடி முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை வாங்கி அதற்கு சந்தன குங்குமம் இட்டு பூச்சூடி அதை பூஜை அறையில் கிழக்கு பார்த்து வைத்து கொள்ள வேண்டும். கண்ணாடி முன்பு பெரிய தாம்பழத்தட்டு எடுத்து ரூபாய் நோட்டுகள் வைக்க வேண்டும். பின்னர் உங்களிடம் இருக்கக்கூடிய ஆபரண நகைகள் ஒரு சிறிய கிண்ணத்தில் போட்டு வைக்கணும். உங்களுக்கு விருப்பமான பல வகைகளை அடுக்கி வைக்க வேண்டும். அதில் முக்கனியான மா, பலா, பாலை ஆகியவை கண்டிப்பாக இடம்பெற்றிருக்க வேண்டியது சிறப்பம்சம். மறுபுறம் சிறு சிறு கிண்ணங்களில் நவதானியங்கள் இருக்க வேண்டும். அரிசி, பருப்பு, கல்லுப்பு, வெல்லம், மஞ்சள் ஆகியவற்றை அதில் இடம்பெற்றிருக்க வேண்டும். இதில் கல்லுப்பு மற்றும் மஞ்சள் நாளை நாள் காலையில் நாம் என்னதான் வந்து வைத்திருந்தாலும் கடைக்கு போய் புதிதாக வாங்கியும் வைக்கணும். கல்லுப்பு மற்றும் மஞ்சள் மங்களகரமான மகாலட்சுமியின் அம்சம். ஆகவே இவற்றை சுபயோக தினமாக விளங்கக்கூடிய நாளை தமிழ் புத்தாண்டு முதல் செலவாக வாங்குவது அந்த ஆண்டுக்கே சுபிட்சத்துக்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய வகையில் அமையும். அதனால் நாளை நாள் அதை வாங்குங்க. ஸோ நாளை நாள் இந்த மாதிரிலாம் ஏற்பாடு செய்து வழிபாடு செய்யணும். காலையில் எழுந்ததும் குடும்பத்தோடு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்கள் நேராக பூஜை அறைக்கு சென்று கண்ணாடியை பார்த்துட்டு அங்கே கனியை வந்து காணுங்க. இந்த சம்பிரதாயத்தை ஃபஸ்ட்டு பெண்கள் முடித்து கொள்ளுங்க. அதாவது கண்ணாடியில் நீங்கள் தாம்பூலத்தில் வைத்திருக்கக்கூடிய கனிகள் தெரியுமாறு இருக்க வேண்டும். கனிகள், பழங்கள், ரூபாய் நோட்டுகள், நகைகள், தானியங்கள் ஆகியவற்றை காலையில் எந்திரிச்சு எதுவுமே பண்ணாமல் ஃபஸ்ட்டு அதை தரிசனம் செய்யணும். தரிசனம் செய்த பின்னர் குளித்து முடித்து விட்டு நெய்வேத்தியங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தயார் செய்ய வேண்டும். ஒரு சிறிய கலசத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் பச்சை கற்பூரம் மற்றும் பூக்களை போட்டு வைங்க. அதுக்கு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் அல்லது பாசிப்பருப்பு பாயாசம் செய்து வைங்க. ஆறு வகையான சுவைகளும் இருக்கும்படி உணவு தயார் செய்வது கூடுதல் பலனை தரும். பின்னர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் காலையில் எழுந்து முதல் வேளையாக கண்ணாடியில் கனிகளை கண்ட பின் குளிக்க செல்வது நலமாகும். வீடு முழுவதும் மாவிள தோரணங்கள் கட்டி அலங்காரம் செய்து கொள்ளுங்க. மாவிள தோரணங்கள்லேருந்து வரக்கூடிய தெய்வீக ஆற்றல் வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளை அளிக்கும். பின்னர் உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் இருந்து சிறியவர்கள் ரூபாய் நோட்டுகளை அவர்களோட ஆசீர்வாதம் வாங்கி பெற்றுக்கொள்ளுங்க. இதெல்லாம் நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயம். புதிய துணிமணிகள் இருந்ததுன்னா வாங்கி வைத்திருந்தீங்கன்னா அதையும் பெரியவர்கள் கைகள்லேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க, மிகவும் நல்லது. பூஜை முடிந்ததுக்கு பின்னாடி காக்குக்கு உணவு படைத்து நீங்களும் பிரசாதம் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களால் முடிந்த வரைக்கும் நாளை நாள் அன்னதானம் செய்யுங்க. உலக மக்கள் வறுமையின்றி இருக்கவே நவதானியங்கள் வைக்கப்படுகிறது. கனிகளை போல சுவையான ஒரு வாழ்வை இவ்வாண்டு முழுவதும் நாம் பெறவே கனி காணுதல் நிகழ்வு சித்திர தமிழ் புத்தாண்டு திருவிழாவில் நாளை நாள் நிகழ்த்தணும் என்று சொல்லப்படுது. மிக எளிமையாக வீட்டிலேயே வர இருக்கக்கூடிய சிறு குரோதி புத்தாண்டை வரவேற்று பூஜைகளை செய்து இறை அருளை பெறணுங்கிறதுக்காக தான் மெயினாக இந்த தாள்களை ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் கனியை காணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த கனி காணுதலை நீங்கள் தெரிஞ்சு காண்பதை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் காணணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த தாள்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் கனி காணுதல் பற்றி இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுட்டு அவங்களும் நாளை நாள் இதை பார்த்து கனியை கண்டு பயனடையட்டும். அதாவது நான் சொன்னதை நாளை நாள் செய்து இதை தெரிஞ்சு நாளை நாள் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.